சுகம் தரும் சுந்தர காண்டம். ராமாயணத்தில் ஐந்தாவது காண்டமாக அமைந்துள்ளது சுந்தர காண்டம். அனுமனுக்கு அவர் தாயார் அஞ்சனை வைத்த பெயர் சுந்தரன். அவரின் சாகசங்களை சொல்லும் படலம் என்பதாலும் இப்பெயர் வழங்கப்படுகிறது. சுந்தர காண்டம் சீதையை தேடும் படலத்தோடு தொடங்குகிறது.
அவள் உங்களை அடையாளம் காண்பாள்.
அங்கதன் தலைமையில் சென்ற வானரர்கள் பரதகண்டத்தின் தெற்கு பக்கமாக தேடியபடியே மகேந்திரகிரி மலைக்கு வந்தனர். மேலே செல்ல முடியாமல் கடல் தடுத்தது.
இங்கிருந்து இலங்கைக்கு நூறு யோஜனை தொலைவுதான் என்று சொன்னார்.
அங்கிருந்த கழுகரசன் சம்பாதி சீதை இலங்கையில் இருப்பதை தம்முடைய பார்வையால் அறிந்து கூறினார். ஜாம்பவான், நீலன், அங்கதன், அனுமன் என அங்கிருந்த அனைவரும் ஆற்றல் மிக்கவர்கள்தான். ஆனால் கடலை தாண்டி சென்று அன்னை இருப்பதை அறிந்து மீண்டும் கடல் தாண்டி வர வேண்டும். அத்தகைய ஆற்றல் நிரம்பிய ஒருவர் அனுமன் மட்டுமே. அனைவரும் அவரை நோக்க அனுமன் தயங்கி நின்றார். ஜாம்பவான் அனுமனின் ஆற்றலை அவருக்கு எடுத்துக் கூற அனுமனும் ராமபிரானை தியானித்து பேருருவு கொண்டு கடலை தாண்டினார்.
ஏன் மௌனமாக இருக்கிறாய்? உன் சக்தியை பற்றி கணக்கு போடுகிறாய் என்று தோன்றுகிறது. எழுந்திரு மாவீரனே, எழுந்திரு. உன் வீரத்தை பற்றி இந்த உலகுக்கு புரிய வைத்து விடு. நண்பா, ஸ்ரீராமனுடைய முழு நம்பிக்கையை காப்பாற்றுவது உன் கைகளில் தான் இருக்கிறது.
நண்பர்களே, கவலைப்படாதீர்கள். நான் ஸ்ரீராமரின் இந்த பணியை நிச்சயம் செய்து முடிப்பேன்.
பல தடைகளை கடந்து இலங்கையின் அசோகவனத்தில் ராவணனால் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையை சந்தித்து ராமரின் கணையாழியை, மோதிரத்தை கொடுத்தார். தம்மை ராமதூதன் என்றும் அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். சீதையும் அனுமன் தம்மை சந்தித்ததன் அடையாளமாக தமது நெற்றிச் சூடாமணியை அவரிடம் கொடுத்தார்.
அனுமன் அசோகவனத்தை அழித்து அரக்கர்களிடம் வேண்டுமென்றே சிக்கிக் கொண்டார். அவரின் வாலில் தீ வைக்கப்பட்டது. அனுமர் வாலில் வைக்கப்பட்ட தீயுடன் இலங்கை நகரை சுற்றி வந்து நகரின் பெரும்பாலான பகுதிகளை எரித்தார். மீண்டும் அன்னையிடம் திரும்பி வந்து அனுமதி பெற்றுக்கொண்டு கடல் தாண்டி ராமரை சந்தித்தார்.
என்ன ஆயிற்று நண்பா? கண்டேன் அன்னை சீதை. இலங்கையை எரித்து விட்டு வந்தேன்.
கண்டேன் சீதையை என கூறியபடி தெற்கு நோக்கி வணங்கினார்.
சூடாமணி. லக்ஷ்மணா, சீதையின் சூடாமணி. என் சீதை எப்படி இருக்கிறாள்?
ராமரிடம் சீதை கொடுத்த சூடாமணியை கொடுத்து சீதையின் நலம் உரைத்தார்.
அன்னை சீதை நலம்தான். ஆனால் இரவு பகலாக உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறார். மன்னா, சிறிதும் தாமதிக்க
அதை கேட்டு மகிழ்ந்த ராமர் அனுமனை மார்போடு அணைத்து நன்றி பாராட்டினார்.
ராவணன் இவ்வளவு அகந்தையா?
பிறகு சீதையை சிறை மீட்க சித்தமானார். கடல் வழியாக இலங்கை செல்ல நீலன், நலன் தலைமையில் வானரர்கள் கடலில் பாலம் கட்டத் தொடங்கினர். சுந்தர காண்டத்தை தொடர்ந்து வாசித்தால் மனவலிமை உண்டாகும். வாழ்க்கையிலுள்ள துக்கங்கள் நீங்கும். வாழ்வு வளம் பெறும். சுந்தர காண்டம் படித்து அனுமனை வழிபட்டு வந்தால் அறிவு, ஆற்றல், புகழ், குறிக்கோளை எட்டும் திறமை, துணிச்சல், ஆரோக்கியம், வாக்கு சாதுரியம் போன்றவற்றை பெறலாம்.